Hey all, welcome to Kuzhalagam. நான் உங்கள் அபர்ணா. இது பங்குனி உத்திரத்துக்கு எடுத்த வீடியோ தான். வீடியோ எடுத்தாச்சு, எடிட்டும் பண்ணியாச்சு. பட் அப்லோட் பண்ணால் தான் இவ்வளோ நாள் ஆயிடுச்சு. பொதுவாகவே பங்குனி உத்திரம் அப்படின்னா நிறைய சிறப்புகள் இருக்குது இல்லையா? அதில் குலதெய்வ வழிபாடும் முருகன் வழிபாடும் ரொம்ப முக்கியம்னு சொல்லுவாங்க. எங்கள் அப்பாவோட குலதெய்வம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தாழையூத்து, திருநெல்வேலி இருக்கு இல்லையா, அங்கே தாழையூத்து பக்கத்தில் இருக்க வெண்ணிமலையான் சாஸ்தா அப்படின்றவங்க தான். அங்கே எல்லா பங்குனி உத்திரத்துக்குமே எங்கள் அப்பா அம்மா போய் பொங்கல் வச்சு சாமி கும்பிட்டுட்டு வந்துடுவாங்க. எனக்கும் அண்ணாக்கும் கல்யாணம் ஆனதுக்கப்புறம் அண்ணாக்கு எப்போ டைம் கிடைக்குதோ அப்போ போவாங்க. நான் கல்யாணம் ஆனதுக்கப்புறம் ஒரு டூ டைம்ஸ் போயிருக்கேன், அவ்வளோதான். ஸோ அதே மாதிரி இங்கே பார்த்தீங்க அப்படின்னா இப்போ கொஞ்சம் வருஷமாக முருகன் வழிபாட்டில் ரொம்ப ஆர்வம் இருக்கிறனால முடிஞ்ச அளவு எல்லா செவ்வாய்க்கிழமையுமே எங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்க முருகன் கோயிலுக்கு போயிடுவேன். அண்ட் இன்றைக்கும் அப்படி தான் பங்குனி உத்திரம் அப்படின்றனால நேற்று ஈவினிங்கே வீடெல்லாம் மாப் பண்ணி பூஜை ரூம் எல்லாம் க்ளீன் பண்ணியாச்சு. காலையில் சாமி கும்பிட்றதுக்கு சுத்தமாக டைம் இல்லை. ஈவினிங் போல் வந்து சக்கரை பொங்கல் வச்சாச்சு. அண்ட் பங்குனி உத்திரத்தோட இன்னொரு ஸ்பெஷலு என்ன அப்படின்னா, குடும்பத்தில் எல்லாரும் சேர்ந்து சாமி கும்பிட்டோம் அப்படின்னா நம்ம எதிர்பார்க்குற வேண்டுதல் கண்டிப்பாக நடக்கும் அப்படின்னு பெரியவங்க சொல்லி நான் கேள்விப்பட்டிருக்கேன். ஸோ அதனால் மாமா ஆஃபீஸ்லேருந்து வரணும், அவருக்கு ஒர்க் முடியணும், அண்ட் பாப்பாவும் டியூஷன்லேருந்து வரணும் இல்லையா? ஸோ எல்லாரும் வந்ததுக்கப்புறம் வீட்டில் சக்கரை பொங்கல் வச்சு தேங்காய் பழம் உடச்சி, அப்புறம் பாப்பாவோட பாட்டு இல்லையாமையா, பாட்டு கிளாஸ் அனுப்புகிறதே அதுக்கு தானே. எனக்கு பூமாலை எவ்வளோ பிடிக்குமோ அதே மாதிரி தான் பாமாலையும். சரின்னு பாப்பாவோட பாட்டோட அழகாக பங்குனி உத்திரத்துக்கு சூப்பராக சக்கரை பொங்கல் வச்சு குடும்பமாக சேர்ந்து சாமி கும்பிட்டாச்சு. நெக்ஸ்ட் டைம் நீங்களும் பங்குனி உத்திரத்தப்ப இந்த மாதிரி ஃபேமிலியோடு சாமி கும்பிட்டு பாருங்கள். கண்டிப்பாக உங்களால் அந்த சேஞ்சஸை ஃபீல் பண்ண முடியும். சரி, நீங்கள் என்னவோ பண்ணுங்க, நான் என்னோட வேலையை பார்க்குறேன்னு ஆஸ் யூஷுவல் தம்பி பாட்டுக்கு விளையாண்டுட்டு இருந்தார். அண்ட் பெரும்பாலும் பொங்கல் வச்சேன் அப்படின்னா அந்த சின்ன பானையில் தான் வைப்பேன். ஸோ எங்கள் நாலு பேத்துக்கு தான் அப்படின்றனால நிறையா வச்சோன்னா கண்டிப்பாக வேஸ்ட் ஆகும். ஆள் ஆளுக்கு ஒரு கைப்பிடி பொங்கல், அவ்வளோதான். பத்தும் பத்தாமையும் சாப்பிட்டீங்க அப்படின்னா தான் அந்த பொங்கல் வேஸ்ட் ஆகாது அப்படின்னு நான் வைக்கிறதே ஒரு சின்ன டம்ளரில் தான். ஸோ சாமியோட பிரசாதத்தையும் சேர்த்து அப்படியே எல்லாத்துக்கும் பரிமாறிட்டு கொஞ்சோண்டு பிரசாதத்தை மட்டும் பின்னாடி வீட்டில் ஒரு ரெண்டு குட்டீஸ் இருக்காங்களா அவங்களுக்காக எடுத்து கொடுத்தாச்சுங்க. சக்கரை பொங்கல் எப்பயும் போல் நல்லா தான் வந்துருந்துச்சு. அண்ட் முருகனோட அருள் எனக்கு மட்டும் இல்லை, உங்கள் எல்லாருக்குமே கிடைக்கணும்னு நானும் வேண்டிக்கிறேன். கந்தசஷ்டி கவசம் படிக்கிறது எந்த அளவுக்கு பவர்ஃபுல்லோ அதே மாதிரி தான் வேல்மாறலும் அப்படின்றத நான் பெரியவங்க சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன். உங்களால் எப்பெல்லாம் முடியுமோ அப்பப்போ கந்தசஷ்டி கவசமும் வேல்மாறலும் படிங்க. நாளைக்கு பார்க்கலாம்.